ஒரு புத்தகம், ஒரு புத்தகத்தில் உள்ள ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு வாக்கியம், ஒரு வார்த்தை, ஏன் ஒரே ஒரு சொல் ஒரு மனிதனை மனிதனாக மாற்றும். விழுகின்ற மனதில் எழுகின்ற எழுச்சி எப்பொழுது நிகழும் என யாராலும் கூற முடியாது. அது இப்பொழுது கூட நடைபெறலாம். ஆகவே வாசிப்பில் நுழைவோம், புதிய உலகை காண்போம். ஒரு புத்தகம் என்ன செய்யும் கலந்துரையாடலில் வலையொலி வாயிலாக வாசகர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வாரந்தோறும் வாசகர் நிகழ்வில் இந்த வாரம் நாம் சந்திக்க இருக்கும் ஆளுமை முனைவர் உமா என்கிற திருக்குறள் உமா அவர்களை அன்பு குளோபல் குடும்பத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாசகரை நாம் சந்தித்து ஒவ்வொரு புத்தகத்தை குறித்து நாம் கலந்துரையாடி கொண்டு வருகிறோம். இந்த வாரம் நாம் சந்திக்கக்கூடிய திருமதி உமா அவர்கள், மேடம், நீங்க எந்த புத்தகம் இந்த முறை படிச்சிருக்கீங்க மேடம்?
வைரமுத்து அவர்களுடைய பெய்யென பெய்யும் மழை அப்படிங்கிற புத்தகம்.
அதிக நபர்கள் வைரமுத்து கவிதைகளை வாசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். முதல் முறையாக ஒரு பெண் ஆளுமை வைரமுத்து வரிகளோடு நம்மை சந்திக்க வந்திருக்கிறார். அதுல பெய்யனும் பெய்யும் மழையில முழுக்க கவிதை தொகுப்பு தானே மேடம்?
கவிதை தொகுப்பு தான், எல்லாமே கவிதை தொகுப்பு தான்.
இந்த புத்தகத்துல உங்களுக்கு நிறைய கவிதை படிச்சிருப்பீங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு பிடிச்ச அல்லது பாதிச்ச இல்ல உங்களை நினைவுபடுத்துற ஏதாவது ஒரு கவிதைகள் இருந்தா நீங்க பகிர்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா பகிர்றேங்க சார். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்.
கேளுங்க.
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி நட்புகள் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும்.
ஆமா
அந்த நட்புகள்லாம் கல்யாணத்துக்கு பிறகும் தொடர செய்துங்களா?
ஆமா, இப்பொழுதும் அது பெரிய வட்டம் இல்ல, அதுவும் பாலிய சிநேகிதர்லாம் நிறைய பேர் இன்னும் என்னுடைய தொடர்புல இருந்துட்டு தான் இருக்காங்க.
ஆ, இதே மாதிரி உங்க ஒய்ஃபும் அப்படி அவங்களுடைய பழைய நட்பை தொடர்ந்துட்டு இருக்காங்களா?
கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இது உங்க வீட்டுல மட்டும் இல்லைங்க சார், பெரும்பாலான பெண்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய பழைய நட்பை தொடர முடியாத சூழ்நிலையில தான் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்காங்க.
உண்மைதான் மேடம், உண்மைதான். இது
பெண்களுடைய நிலையை ரொம்ப உணர்ந்ததுனாலதான் வைரமுத்து மிக அழகான கவிதை ஒண்ணு படைச்சிருக்காரு, தோழிமார் கதை அப்படின்னு சொல்லி. இதுல வந்து எண்பது தொண்ணூறுகள்ல வாழ்ந்த பெண்கள் அனைவருமே எல்லா வரிகளையும் அவங்கள தொடர்பு படுத்தி கொள்ள முடியும்.
ம் ம் ஓகே.
இன்னொன்னு, இப்போ இருக்கிற பெண்கள் ஏதாவது ஒரு வரியிலையாவது அவங்கள கண்டிப்பா அடையாளப்படுத்திக்க முடியும்.
ஓ சரி, ஏ ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னு நினைக்கிறேன். கவிதைக்குள்ளார வந்துடலாமே, சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. ஆத்தோரம் பூத்த மரம், ஆன கட்டும் புங்க மரம், புங்க மரத்தடியில் பூவிழுந்த மணல்வெளியில் பேன் பார்த்த சிறுவயசு பெண்ணே நனவிருக்கா. சிறுக்கி மக பாவாட சீக்கிரமா அவுறுதுன்னு இறுக்கி முடி போட்டு எங்காத்தா கட்டிவிட பட்டு சிறுகயிறு பட்ட இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்ன வச்ச நனவிருக்கா. மருதாணி வெச்ச விரல் மடங்காம நான் இருக்க நாசமா போன நடுமுதுகு தானரிக்க சுருக்கா ஓடி வந்து நீ சொரிஞ்ச கதை நனவிருக்கா. கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து கோனார் கடை தேடி குச்சைசு ஒண்ணு வாங்கி நான் திங்க நீ கொடுக்க, நீ திங்க நான் கொடுக்க, கலங்கிய ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட, பல்லால் கடிச்சு பங்கு போட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்துருச்சே நனவிருக்கா. வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவழிக்க, வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க, கண்ணாமூச்சி ஆடையில கால் கொலுச நீ தொலைக்க, சூடு வெப்பா கிளவின்னு சொல்லி சொல்லி நீ அழுக, என் கால் கொலுச எடுத்துனக்கு மாட்டிவிட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தேன் ஏண்டி நனவிருக்கா. பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்துவிட ஈரப்பச கண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறேன்னு சத்தமிட்டு நான் கத்த விறுவிறுன்னு கொண்டாந்து வீடு சேர்த்த நனவிருக்கா. ஒன்னா வளர்ந்தோம், ஒரு தட்டில் சோறு தின்னோம், பிரியாதிருக்க ஒரு பெரிய வழி யோசிச்சோம். ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்களத்தியா வாழ சம்மதிச்சோம் நனவிருக்கா. ஆடு கனவு கண்டா அருவா அறியாது, புழுவு கனவு கண்டா கொழுவுக்கு புரியாது. எப்படியோ பிரிவானோம், இடி விழுந்த ஓடானோம், இருபது வயசோட இருவேறு திசையானோம். தண்ணி இல்லா காட்டுக்கு தாலி கட்டி நீ போக, வரட்டூரு தாண்டி வாக்கப்பட்டு நான் போக, ஊம் புள்ள ஊம் புருஷன் ஊம் பொழப்பு உன்னோட, என் புள்ள என் புருஷன் என் பொழப்பு என்னோட. நாளும் கடந்துருச்சு, நரக்கூட விழுந்துருச்சு, வயத்தில் வளர்ந்த கொடி வயசுக்கு வந்துருச்சு. ஆத்தோரம் பூத்த மரம் ஆனக்கட்டும் புங்க மரம் போன வருஷத்து புயல் காத்தில் சாஞ்சிருச்சு.
பெய்யென பெய்யும் மழை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு நிமிடங்கள் வைரமுத்து கவிதைகளை மழை மாதிரி எங்ககிட்ட பொழிஞ்சிங்க மேடம். வைரமுத்தை நான் அவருடைய வரிகள் எல்லா இடங்கள்லையுமே எல்லா நிலைகள்லையுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்க சொன்ன வரிகள் எல்லாமே ஏதோ ஒரு வரி அந்த எண்பதுகளில் வாழ்ந்த பெண்களுடைய நிலைகள்ல கட்டாயம் ஒருத்தர் ஆ இது எனக்காக எழுதின வரி, இது எனக்காக தான் எழுதின வரி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு வரியை உரிமை கொண்டாடக்கூடிய இடத்துலதான் இந்த வரிகள் எல்லாமே இருக்குது. அதுவே அவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரம். ஆனா நான் இதுல எதை பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆணுக்கு தங்கச்சி ஆகட்டும், இல்ல அக்காவாகட்டும், மனைவியாகட்டும், அம்மாவாகட்டும், இந்த நான்கு நிலைகளையும் பெண்களை கடந்து தான் வராரு. அப்ப இந்த நான்கு நிலைகளிலும் பெண்கள் படக்கூடியது, பெண்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆண் வழியாக கடத்தி விட முடியும். இல்ல ஒரு வரி நீங்க சொன்னீங்க, பல்லாங்குழி ஆடையில பருவம் திறந்து விட, அந்த வரிதான் வைரமுத்து. இப்ப இது நான்கு நிலைகளுமே நீங்க சொன்ன எல்லாமே நான்கு பெண்களுடைய நிலைகள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே உணர்ந்தது பகிரப்படுதலால எனக்கு தெரியும். ஆனா அது ஒண்ணு மட்டும்தான் பெண்களால உணரப்படக்கூடிய ஒரு செய்தி. அதை கூட ஒரு பெண்ணாக உணர்ந்ததுனாலதான் நான் கிட்டத்தட்ட இந்த இடத்துல எப்படி பாக்குறேன்னா, வைரமுத்த பெண்ணிய சிந்தனை உள்ள பெண்ணியமாக மாறிய ஒரு வைரமுத்தாக தான் இந்த வரிகளை என்னால பார்க்க முடிஞ்சது. உள்ளபடியே மிக மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்களும் கட்டாயம் கேட்டு ரசிச்சிருப்பீங்க. இதை தாண்டி இன்னும் அநேக கவிதைகள் இந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்குது. அவங்கள சொல்ல சொன்னா ரொம்ப ஆர்வமா எல்லா கவிதையும் சொல்லிடுவாங்க. ஆனா வாசக பெருமக்கிட்ட அறிமுகப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்ய விரும்புறோம். நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. கட்டாயம் உங்களுக்குள்ளாரையும் ஒரு உலகம் பிறக்கும்.
அனைவருக்கும் நன்றி.
நன்றி.